ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்முடைய Om temple world YouTube channel மூலம் வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மிகவும் ஒரு அருமையான பதிவு. நம்ம உலகத்தில் எல்லாரும் பிரதோஷ வழிபாட்டை மிகவும் பெருசாக வழிபடுறோம். அந்த நந்தி பகவானை வந்து நம்ம நந்தி உருவத்தில் தான் நம்ம ஒவ்வொரு கோவில்லையும் பார்க்குறோம். அந்த நந்தி பகவான் மனித உருவத்திலையும் கணவன் மனைவியாக கல்யாண கோலத்தோடையும் இருக்கக்கூடிய ஒரு கோவிலும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன, அந்த கோவிலில் ஏற்பட்ட புராண வள வரலாறுகள் என்ன, அந்த கோவிலில் வருடம் வருடம் நடக்குகின்ற ஒரு முக்கிய விழாவை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அனைவரும் வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல இப்போ தான் வர்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் அனைத்தையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்குறதுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பதிவு பார்த்திங்கன்னா நந்தி பகவானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நந்தி பகவான் எல்லா திருக்கோவில்லையும் நந்தி உருவத்தில் தான் சிவனுக்கு முன்னாடியே காட்சி தருவார். இந்த நந்தி பகவானே மனித ரூபத்திலையும் தன்னுடைய மனைவியுடன் திருமண கோலத்திலையும் இருக்கக்கூடியது உலகத்திலே ஒரே இடத்துல தான். அந்த திருக்கோவில் எங்கே இருக்குது, அந்த திருக்கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய முக்கிய விழான்னு சொல்லக்கூடிய அந்த விழா எதற்காக நடத்தப்படுது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த திருக்கோவில் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா Ariyalur மாவட்டம், ஊர் வந்து திருமழபாடி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. திருவையாறுக்கு அருகில் தான் இந்த திருக்கோவில் இருக்குது. இந்த திருக்கோவிலில் வந்து மூலவர் வந்து வைத்தியநாத சுவாமி, தாயார் வந்து சுந்தராம்பிகை, பாலாம்பிகை அப்படின்னு இரு அம்மன்கள் இருக்காங்க. இந்த திருத்தலத்தில் பார்த்திங்கன்னா நான்கு வேதங்களை சொல்லக்கூடிய ரிக், யசூர், சாம, அதர்வேன வேதங்களுக்கு தகுந்த மாதிரி நான்கு நந்திகளும் நான்கு பக்கம் ஒவ்வொரு நந்திகளும் ஒவ்வொரு பக்கமாக இருக்கும். நந்திக்கு ஒரு சிறப்பான திருக்கோவிலை இந்த திருக்கோவிலை சொல்கிறாங்க. திரியோதச திரியில் பிறந்தவங்க இந்த திருக்கோவிலில் வந்து வழிபடும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நந்திக்கு இந்த கோவிலில் என்ன சிறப்பு, நந்திக்கே இந்த திருக்கோவிலில் சிவபெருமான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு. முதல்ல இந்த புராண கதையை நம்ம பார்த்துருவோம். அதாவது இந்த திருவையாறுங்கிற ஒரு ஊரில் சிலாத முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்காரு. அவருக்கு கல்யாணமாகியும் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் வந்து மன வருத்தப்பட்டு சிவன்கிட்ட தவம் இருந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கார்.
அப்படி தவம் இருக்கும்போது அசரீரி ஒன்று தோன்றி உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு ஒரு யாகத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த யாகத்தை நீங்கள் நடத்துறதுக்காக நிலத்தை நீங்கள் தோண்டும் பொழுதே ஒரு பெட்டி கிடைக்கும். அந்த பெட்டியில் ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை நீங்கள் எடுத்து வளர்த்துவாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து பதினாறு ஆண்டுகள் தான் அந்த குழந்தை உயிர் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசரீரி மறைஞ்சிருது. இதை ஏற்றுக்கிட்டு அந்த சிலாத முனிவர் அதே மாதிரி யாகம் நடத்துறதுக்காக நிலத்தை தோன்றாரு. தோண்டும் போது அந்த அசரீரி சொன்ன மாதிரியே ஒரு பெட்டி கிடைக்கிது. அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதில் மூன்று கண்கள், நான்கு தோள்கள், சந்திரனை அணிந்த முடியுடன் ஒரு குழந்தை இருக்குது. இதை பார்த்துட்டு அவர் பயந்து போய் வியந்து போகிறாரு. உடனே அந்த பெட்டியை மூடிடுறாரு. மூடிட்டு மீண்டும் அந்த கொஞ்ச நேரம் கழித்து அந்த பெட்டியை மீண்டும் திறந்து பார்க்குறாரு. பழைய அடையாளங்கள், அதாவது பழைய அடையாளங்கள்னு சொல்லி சொல்லேன்னா அந்த மூன்று கண்கள் நான்கு தோள்கள் இருந்ததில் அதையெல்லாம் மறைஞ்சிட்டு ஒரு அழகான குழந்தை மறுபடியும் அந்த பெட்டிக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து அவர் ஜபேசர் அப்படின்னு பெயரிட்டு அந்த குழந்தையை வளர்த்து வராரு. பதினாலு ஆண்டுகள் கடந்து போகுது. பதினாலு வயது ஆனோடனே இன்னும் இரண்டு ஆண்டுகள், அதாவது பதினாறு வயதில் அந்த குழந்தை இறந்து போய்டும் அசரீர் சொன்னிச்சுல்ல, அதனால் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் நம்ம குழந்தை உயிர் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ரொம்ப வருத்தப்படுறாரு. இதை பார்த்த ஜபேசர் வந்து நம்மளுடைய தகப்பனார் இவ்வளோ கவலைப்படுறாரே, அதற்கு நம்ம சிவன்கிட்ட ஒரு தவம் புரிஞ்சு நம்ம ஒரு வரத்தை பெறணும், நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி திருவையாறில் அயன அரி அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தில் ஒத்த காலில் தண்ணீர்லேயே நின்று அவர் தவம் புரிகிறாரு. அப்படி தவம் புரியும் போது அந்த நீரில் வாழக்கூடிய நீர் வாழ் உயிரினங்கள் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக திங்க ஆரம்பிக்குது. ஆனால் அதையும் அவர் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து அவர் தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணுறதை பார்த்துட்டு இவ்வளோ சூழ்நிலையும் இவர் இந்த பையன் தியானம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மனம் மகிழ்ந்து அவருக்கு நேராக காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து அவரை குணமடைஞ்சு அவருக்கு நீண்ட ஆயுளையும் தந்துடுறாரு. அப்படி தந்த ஜபேசருக்கு சுய சாம்பிகை அப்படிங்கிற ஒரு பெண்ணை பருவ வயது வந்த பிறகு, அதாவது ஜபேசருக்கு பருவ வயது வந்த பிறகு சுய சாம்பிகை அப்படிங்கிற ஒரு பெண்ணோட திருமணம் முடித்து வைக்கிறாங்க. அது இந்த திருமழப்பாடியில் Nandi thirumanam அப்படின்னு சொல்லி பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அதையும் விடாமல் அதற்கப்புறமும் இந்த ஜபேசர் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு. அது எதற்காக அப்படின்னு சொல்லி சொன்னால் சிவகணங்களுடைய தலைமை பதவி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தவம் புரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கைலாயத்தில் முதல் வாயிலில் காவல் உரிமையாளர் அப்படிங்கிற பதவியும் வேணும் அப்படின்னு சொல்லி சிவன்கிட்ட தவம் இருந்து அதை பெறாரு. அது மட்டும் இல்லாமல் அன்றிலிருந்து நந்தி அப்படிங்கிற பெயரும் அவர் பெறாரு. அதனால தான் இன்றைக்கி நம்ம நந்தி பகவான் அப்படின்னு அவரை சொல்கிறோம். இதிலிருந்து நந்தி பகவான் எப்படி உருவானார், நம்ம வணங்குற நந்தி பகவான் நந்திங்கிற பெயரோட எப்படி இருந்தார் அப்படிங்கிற ஒரு புராண வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவையாறில் உள்ள ஐயாரப்பரே இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு எடுத்துக்காட்டாக ஒவ்வொரு வருடமும் panguni மாதம் punarpusam நட்சத்திரத்தில் இங்கே நந்திக்கு திருமணம் நடக்குது. இந்த நந்தி திருமணத்தை உங்கள் வீட்டில் கல்யாணமாக இருக்கக்கூடிய ஆண் மகளோ பெண் மகளோ யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கோ, நீண்ட நாளாக வயது முதிர்ந்தும் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களை கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு panguni மாதம் punarpusam நட்சத்திரத்தில் அழைச்சிட்டு வந்து அந்த நந்தி திருமணத்தை பார்க்க வச்சிங்கன்னா, அதாவது இந்த panguni மாதம் பார்த்தவங்களுக்கு அடுத்த panguni மாதம் நந்தி திருமணத்துக்குள்ளே அவங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு இந்த கோயிலில் சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்ந்து நடைமுறையாகவும் இந்த கோயிலில் ஒரு மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பக்தர்கள் கூட்டம் இந்த கோயிலில் அதிகமாக இருக்கும். நம்ம இன்னைக்கு இந்த பதிவை கொண்டு வந்ததற்கு மிகவும் முக்கிய காரணம், அதாவது வருகின்ற பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு இந்த திருமழபாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் திருக்கல்யாணம் நந்திக்கு நடக்க இருக்குது. அதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகனையோ மகளையோ மணமகனாக ஆக்கிறதுக்கும் மணமகளை ஆக்கிறதுக்கும் அவங்க அவங்கள அழைச்சிட்டு வந்து இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க வைங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ளே திருமணம் நடக்கும், உங்கள் மனக்குறையும் தீரும். அதற்காகத்தான் இந்த பதிவை நம்ம இன்றைக்கி மிகவும் சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம என்ன பரிகாரம் பண்ணுறது, எந்த கோயிலுக்கு போய் நம்மளுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பண்ணுறது அப்படின்னு மிகப்பெரிய மனக்கவலையோடு இருப்பீங்க. அந்த மனக்கவலையை தீர்க்கறதுக்கு தான் இந்த பதிவை நம்ம முக்கியமாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த நந்தி திருமணத்தை வந்து பாருங்கள். இந்த கோயிலுடைய முழு விவரத்தையும் அதோட அட்ரஸையும் முகவரியும் நான் உங்களுக்கு இதில் தெளிவாக துல்லியமாக பதிவிட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய முழு அமைப்பையும் வீடியோவாக எடுத்து நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து நான் பதிவிடுறேன், பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய Om temple world YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க.